பக்ரீத் பண்டிகை ஒட்டி கோவையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை நடத்தி வருகின்றனர். கோவையில் குனியமுத்தூர் பகுதியில் இன்று காலை தனியார் திருமண மண்டபத்தில் இஸ்லாமிய ஆண்கள், பெண்கள் உள்பட ஆயிரக்கணக்கானோர் பக்ரீத் சிறப்பு தொழுகையை தொழுதனர். மேலும் கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள அத்தார் ஜமாத் பெரிய பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகை நடத்தி சொற்பொழிவு நடத்தினர். மேலும் இன்று நாடு முழுவதும் பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று தொழுகையில் ஈடுபட்டனர். இறைவனின் தூதரான இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் தனது மகனை இறைவனுக்காக பலியிட முன்வந்த தியாகத்தை போற்றும் விதமாக இஸ்லாமியர்கள் ஆண்டுதோறும் பக்ரீத் பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். இந்த தொழுகையின் போது புத்தாடை அணிந்து ஒருவருக்கு ஒருவர் கட்டிப்பிடித்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். மேலும் இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் ஆடு, மாடு ஆகியவற்றை பலியிட்டு அவற்றை மூன்று பங்காக பிரித்து குர்பானி கொடுக்கும் நிகழ்வும் இன்று நடத்தப்படுகிறது. ஆடு, மாடு போன்றவற்றை பலியிட்டு அதில் ஒரு பங்கை நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும், மற்றொரு பங்கை ஏழை எளியவர்களுக்கும், மூன்றாவது பங்கை தங்களுக்கும் என பகிர்ந்து இறைச்சியினை உண்டு மகிழ்ந்து உற்சாகமாக பக்ரீத் பண்டிகையினை கொண்டாடி வருகின்றனர். மேலும் அத்தார் ஜமாத் பள்ளியின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் ஏ பீர் முகமது மற்றும் துணைத் தலைவர்கள் வழக்கறிஞர் நவாஸ் முகமது அன்சார், செயலாளர் பி பக்கீர் முகமது, பொருளாளர் எம் ஐ ஆசிக் அகமது, முத்தவலி எஸ் ஜாஃபர் அலி, தலைமை இமாம் இப்ராஹிம் பாகவி, துணை இமாம் அஸ்ரப் அலி மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் Ziaur Rahman, Hanifa, Azharuddin, Hasan Mohammed, Mohammed Yusuf, Mohammed Sadiq, A R Sadiq Basha, P Abubakkar Siddique மற்றும் மகா சபையாளர்கள், ஜமாத் உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கோயம்புத்தூர் அத்தார் ஜமாத் நிர்வாகத்தினுடைய செயலாளர் பி பக்கீர் முகமது பேசுகிறேன். இன்று ஈதுல் அல்ஹா என்றும் தியாக திருநாளை இஸ்லாமியர்கள் நாங்கள் கொண்டாடுகின்றோம் கொண்டாடுகின்றோம். உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாக ஈதுல் அல்ஹா என்றும் தியாக திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு பண்டிகையும் ஒவ்வொரு செய்தியை இந்த உலகத்திற்கு சொல்லுகின்றது. அதன் அடிப்படையில் இந்த தியாக திருநாளில் தியாகத்தை நாங்கள் செய்வதற்கான ஒரு செய்தியை எங்களுக்கு தருகின்றது. இஸ்லாம் அடிப்படையிலேயே அன்பையும் அமைதியையும் ஒற்றுமையையும் போதிக்கின்ற மார்க்கமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் இஸ்லாத்தின் வழிகாட்டின் அடிப்படையில் ஒற்றுமையை பேணி காக்கின்ற வகையிலையும் அமைதியான முறையில் வாழ்கின்ற அடிப்படையிலும் நாம் மகிழ்ச்சியுடன் இந்த மக்கள்.